ஹலோ வியூவர்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஆரி மாவு, ராகி மாவு. இதை என்ன பண்ணேன்னா ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிட்டு தண்ணியை வெத வெதன்னு வச்சு கொஞ்சம் உப்பு கலந்து தெளித்து அதை மாவாக திரிச்சிக்கிட்டேன். ஆரி மாவை லேசாக வெத வெதன்னு தண்ணியில் உப்பு போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு அது பார்த்திங்கன்னா இட்லி பானையில், இதை பாருங்கள், இட்லி பானையில் பத்து நிமிஷம் கரெக்டாக வேக வச்சிட்டேன். தேங்காய் பூவும் ஒரு டம்ளர் திருகி அதோடையே வேக வச்சிட்டேன். இது பாருங்கள், ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டேன் அதோடைய. இந்த ராகி மாவு வேக வச்சது அதோட தேங்காய் பாருங்கள், நாட்டு சக்கரை வேணுனாலும் வெள்ளை சக்கரை போட்டுக்கலாம், அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு. இது பார்த்திங்கன்னா நெய் ரெண்டு ஸ்பூனு அதை சூட்லேயே ஊற்றுனீங்கன்னா உருகிரும். எல்லாத்தையும் ஒன்றா கலந்தோம்னா சுவையான ராகி புட்டு ரெடி ஆயிரும். இது சா ஈவினிங் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நெய் தாராளமாக ஊற்றி சர்க்கரை கம்மி பண்ணி போட்டு சாப்பிட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் கிளறின பிறகு காட்டுறேன். பாருங்கள், ஆரியமா புட்டு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.